அனைவருக்கும் வணக்கம். TNICDS அப்ளிகேஷனில் ஒரு முக்கியமான அப்டேட் வந்திருக்கு. என்ன அப்டேட்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளுடைய அங்கன்வாடி மையத்துக்கு முன்பருவ கல்விக்காக வரக்கூடிய குழந்தைகளினுடைய திறன் அறிதல் அப்படிங்கிற புதிய படிவத்தை டிஎன்ஐசிடிஎஸில் உருவாக்கிக்கிறாங்க. இதன் மூலமாக அங்கன்வாடி மையத்துக்கு வரக்கூடிய ரெண்டு டு மூணு வயது குழந்தைகள் மற்றும் மூணு டு ஆறு வயது குழந்தைகள் இவங்களுடைய திறன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத ரொம்ப எளிமையாக நம்ம கண்காணிக்க முடியும். இப்போ எப்படி அப்டேட் பண்ணலாம், அப்டேட் பண்ணதுக்கு பிறகு டிஎன்ஐசிடிஎஸில் என்னென்ன மாற்றங்கள் வந்திருக்கு, எப்படி இந்த திறனறிதல் படிவத்தை ஃபில்லப் பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டிஎன்ஐசிடிஎஸை அப்டேட் பண்ணுவோம். உங்களுக்கு புரியணும் அப்படிங்கிறதுக்காக ஒவ்வொரு சிம்பிளையும் வந்து ரோஸ் கலரில் மார்க் பண்ணி காமிச்சிருக்கிறோம். இந்த ரோஸ் கலர் மார்க் பண்ணிக்கிறத மட்டும் நீங்கள் கவனிச்சிங்கனாவே ரொம்ப எளிமையாக இந்த ப்ராசஸை நீங்கள் செஞ்சு முடிக்க முடியும். உங்கள் மொபைலில் இருக்கக்கூடிய ப்ளே ஸ்டோர் அப்படிங்கிற ஆப்ஷனுக்கு போயிடுங்க. இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த பேஜ் ஓப்பன் ஆகிருக்கும். இதில் கீழே பார்த்தீங்கன்னா சர்ச் பட்டன் இருக்கும். ரோஸ் கலரில் ரவுண்ட் பண்ணி ரவுண்ட் பண்ணி காமிச்சிக்கிறேன் பாருங்கள். இந்த சர்ச் பாக்ஸை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் ப்ளே ஸ்டோரில் என்ன தேட விரும்புகிறீங்க அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து மேலே ஓப்பன் ஆகிருக்கும். இந்த இடத்துல நீங்கள் TNICDS அப்படிங்கிற லெட்டர்ஸை டைப் பண்ணுங்கள். இப்போ உங்கள் மொபைலில் இருக்கக்கூடிய TNICDS அப்ளிகேஷன் நீங்கள் இன்னும் அப்டேட் பண்ணலை அப்படிங்கிற ஒரு இன்டிமேஷன் மெசேஜோடு இங்கே உங்களுக்கு ஷோ ஆகும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா அப்டேட் அப்படிங்கிற ப்ளூ கலர் பட்டன் வந்து எனேபிள் ஆகிருக்கும். ஜஸ்ட்டு நீங்கள் இந்த அப்டேட் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அதற்கு முன்னாடி இந்த வெர்ஷனை வந்து எப்போ நம்மளுக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா டிசம்பர் இருபத்தஞ்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்போ ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ அப் அப்டேட் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா புது வெர்ஷன் ப்ளே ஸ்டோர்லேருந்து டவுன்லோட் ஆக ஆரம்பிக்கும். இதனோட பர்சன்டேஜ் வந்து மேலே வந்து உங்களுக்கு ஷோ ஆகிட்டே வரும். ஒரு முப்பதுலேருந்து முப்பது செகண்ட்லேருந்து நாற்பத்தஞ்சு செகண்டுக்குள்ளேயே வந்து இந்த TNICDS புது வெர்ஷனும் டவுன்லோட் ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பத்தொம்பது பர்சன்டேஜ், அதுக்கடுத்து எண்பத்தொரு பர்சன்டேஜ், நூறு பர்சன்ட் வந்து உங்கள் TNICDS புது வெர்ஷன் டவுன்லோட் ஆனதுக்கு பிறகு ஓப்பன் அப்படிங்கிற இந்த பட்டன் வந்து எனேபிள் ஆகிருக்கும். ஜஸ்ட்டு நீங்கள் ஓப்பன் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வழக்கம் போல் இந்த முகப்பு பக்கம் வந்துட்டு அதற்கு பிறகு இந்த லாகின் பேஜ் வந்திருக்கும். இதில் உங்கள் மையத்திற்கான மொபைல் நம்பர் அல்லது உங்கள் மையத்திற்கான பதினோரு இலக்க எண் இதை கொடுத்து நீங்கள் உள்நுழைவு கொடுத்தீங்க அப்படின்னா அதற்கான பாஸ்வேர்டு கேட்கும். ஒன் டூ த்ரீ ஃபோர் அல்லது ஒன் டூ த்ரீ தான் ஒன் டூ த்ரீ ஃபோர் தான் வந்து டிஎன்ஐசிடிஎஸ்க்கான password. One two three four கொடுத்து நீங்கள் சரி பார்க்க அப்படிங்கிற கிளிக் பண்ணிங்க அப்படின்னா சர்வர் கனெக்ட் ஆகும். கனெக்ட் ஆனதுக்கு பிறகு நாம் எந்த மொபைல் நம்பர் கொடுத்து லாகின் பண்ணியிருக்கிறோமோ உங்கள் மையத்திற்கான விவரங்கள் வந்து இதில் ஷோ ஆகும். ஃபஸ்ட்டு பேஜில் மேலே டாப்பில் பார்த்தீங்க அப்படின்னா மையத்திற்கான பணியாளனுடைய பெயர் இருக்கும். இப்போ நான் லாகின் பண்ணியிருக்கக்கூடிய மையத்தினுடைய பணியாளர் பேர் மேலே இருந்திருக்கும். இப்போ பார்வையிடல், அதற்கடுத்து நம்ம வழக்கமாக பயன்படுத்தக்கூடிய பயனாளர் இணைப்பு, கர்ப்பிணிகள், பாலூட்டும் தாய்மார்கள், இந்த மாதிரி அடிப்படை விஷயங்கள் இருக்கும். அதற்கு அடுத்தது ஒவ்வொரு வயது பிரிவிலும் எத்தனை குழந்தைகள் இருக்காங்க அப்படிங்கிற இந்த விவரங்கள் இருக்கும். இப்போது ஜீரோ டு ஆறு மாதங்களில் மூணு குழந்தைகள் அப்படின்னு ஆரம்பித்து இந்த பேஜ் அப்படியே மேல் நோக்கி நகர்த்தினீங்க அப்படின்னா இப்போ நமக்கு தேவையான முன்பருவ கல்வி குழந்தைகள் எதில் இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு டு மூணு வயதில் இருப்பாங்க, மூணு டு ஆறு வயதில் இருப்பாங்க. இப்போ நான் லாகின் பண்ணியிருக்கக்கூடிய இந்த மையத்தின் சார்பில் மொத்தமாக பத்து ப்ளஸ் இருபத்தேழு குழந்தைகள் வந்து மையப்பகுதியில் வசிக்கிறாங்க. இதில் குறைஞ்சபட்சம் பத்துலேருந்து இருபது குழந்தைகள் வந்து மையத்துக்கு முன்பருவ கல்விக்கு வருவாங்க. இதில் நாம் ஒரு குழந்தைக்கு உண்டான திறனறிதல் படிவத்தை இப்போ ஃபில் பண்ண போகிறோம். இப்போ நான் வந்து உதாரணமாக ஒரு மூணு வயது குழந்தையினுடைய திறனறிதல் படிவத்தை ஃபில் பண்ண போகிறேன். அந்த குழந்தை வந்து ரெண்டு டு மூணு வயது பிரிவில் இருக்கிறாங்க. இப்போ ரெண்டு டு மூணு வயது பிரிவில் மொத்தமாக இந்த மையத்தில் பத்து குழந்தைகள். இந்த ஆப்ஷனை நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். இப்போ நான் ரோஸ் கலரில் மார்க் பண்ணிக்கிற இந்த ஆப்ஷனை நீங்கள் செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா இந்த பேஜ் ஓப்பன் ஆகிருக்கும். இதில் மொத்தமாக பத்து குழந்தைகள். அதில் மால்நரிஷாக ரெண்டு குழந்தை இருக்கிறாங்க. இப்போ நான் முதல் இருக்கக்கூடிய குழந்தைகள் வந்து லிதன்யா, அவங்களுடைய திறனறிதல் படிவத்தை நம்ம ஃபில் பண்ண போகிறோம். இப்போ உங்களுக்கு ரோஸ் கலரை மார்க் பண்ணிக்கிறேன் பார்த்தீங்களா, அதில் உள்ளே பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் ஒரு ரவுண்ட் ஷேப்பில் ஒரு சிம்பிள் போட்டிருக்கிறேன். அந்த இடத்துல கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த லிதன்யா அப்படிங்கிற குழந்தையினுடைய அடிப்படை விவரங்கள் உங்களுக்கு ஷோ ஆக ஆரம்பிக்கும். இப்போ இதை கிளிக் பண்ணிவிட்டு இப்போ லிதன்யா அப்படிங்கிற குழந்தையினுடைய வயது மூன்று, அந்த குழந்தையினுடைய தாயார் பெயர் உமா அப்படிங்கிற அடிப்படை விவரங்கள். இதற்கு முன்னாடி பதிவு செய்யப்பட்ட எடை மற்றும் உயரம், அவங்களுடைய வளர்ச்சி நிலை என்ன, இந்த அடிப்படை விவரங்களை இப்போ ஷோ ஆகும். இப்போ இந்த பேஜை நீங்கள் லைட்டாக மேல் நோக்கி நகர்த்தினீங்க அப்படின்னா வளர்ச்சி நிலைக்கான கிராஃப் இருக்கும். அதற்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா இந்த குழந்தை குழந்தைகள் மையத்திற்கு வருகை புரிகிறதா அப்படிங்கிற கேள்வி புதுசாக ஆட் பண்ணியிருப்பாங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு செக் பாக்ஸ் இருக்கும். நான் உங்களுக்கு ரோஸ் கலரில் மார்க் பண்ணி காமிச்சிருக்கிறேன். இந்த செக் பாக்ஸை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இந்த குழந்தைகள் இந்த குழந்தை குழந்தைகள் மையத்துக்கு வருகிறது ஆம் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா கீழே பாருங்கள், இதற்கு முன்னாடி ஹெச்பிஒய்சி மற்றும் தடுப்பூசி மட்டும்தான் இருந்துச்சு. இப்போ இந்த செக் பாக்ஸை நீங்கள் டிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா திறன் அறிதல் அப்படிங்கிற புது ஆப்ஷன் வந்து எனேபிள் ஆகிருக்கும். பாருங்கள், நான் ஆம் கொடுத்துட்டு திறன் அறிதல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டேன். இப்போ திறன் அறிதலில் முதல் பகுதிக்கு வந்துட்டோம். பார்வையிடல் அப்படிங்கிறது தான் ஃபஸ்ட்டு ஆப்ஷன். பார்வையிடல் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு இந்த குழந்தையினுடைய உயரம் மற்றும் வள எடையை வந்து நம்ம இப்போ பதிவு பண்ண போகிறோம். இந்த திறனறிதல் ஃபார்மை நீங்கள் ஃபில் பண்ணும்போது கண்டிப்பாக அந்த குழந்தையினுடைய அடிப்படை விவரங்களை நீங்கள் கையில் வச்சுக்கோங்க. இப்போ இந்த ஆய்வு எப்போ நடத்தப்பட்டது அப்படிங்கிறத தேதி வந்து மேலே டிஸ்பிளே ஆக ஆரம்பிச்சிடும். இப்போ வளர்ச்சி கண்காணிப்பை நாம் பதிவு பண்ணி முடிச்சுட்டு அடுத்து அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த ஆய்வில் முதல் பகுதி என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா உடல் மற்றும் இயக்க வளர்ச்சி. இதுதான் முதல் திறனறிதல். இதில் பார்த்தீங்க அப்படின்னா குழந்தை விளையாட்டு நேரத்தில் சுறுசுறுப்பாக பங்கேற்கிறதா, இதுதான் முதல் கேள்வி. இந்த குழந்தையினுடைய எல்லா விவரங்களும் உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஏன்னா அங்கன்வாடி மையத்தில் முன்பருவ கல்விக்கு வராங்க. இவங்களுடைய ஆக்டிவிட்டீஸ் எப்படி இருக்கும், அதை பற்றின கேள்விகள் தான் இந்த திறனறிதல் படிவத்தில் இருக்கும். அதனால் குழந்தையினுடைய ஆக்டிவிட்டீஸை நீங்கள் மைண்டில் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா இதை ஃபில் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப எளிமையானது. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே ஆம் இல்லை அப்படிங்கிற ரெண்டு ஆன்சர் இருக்கும். அதில் ஒன்று நீங்கள் செலக்ட் பண்ணால் போதுமானது. எல்லாமே ரொம்ப எளிமையான கேள்விகளாக தான் இருக்குது. அடுத்த கேள்வி பார்த்தீங்க அப்படின்னா இரண்டு கைகளால் பெரிய பந்தை எறிய முடிகிறதா, ஆம் இல்லை. இந்த மாதிரி முதல் திறனறிதலில் மொத்தமாக ஒரு ஐந்து கேள்விகள் இருக்குது. இதை ஃபுல்லாக நீங்கள் ஃபில் பண்ணி முடித்தா தான் வந்து அடுத்த செக்ஷனுக்கு நீங்கள் மூவ் ஆக முடியும். இப்போது அடுத்து இப்போ முதல் செக்ஷனில் இருக்கக்கூடிய எல்லா கேள்விகளும் நீங்கள் பதில் சொல்லிட்டீங்க, பதில் டிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்து அப்படிங்கிற ஆப்ஷன் இங்கே எனேபிள் ஆகிருக்கும். ஜஸ்ட்டு அடுத்து அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரெண்டாவது உணரும் திறன் மற்றும் புரிதல் திறன் அல்லது அறிதல் திறன் வளர்ச்சி. இது ரெண்டாவது மாடியூல். இதில் மொத்தமே ரெண்டே கேள்வி தான் இருக்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா வெவ்வேறு மனம், சுவை, ஒளி மற்றும் தன்மை போன்றவை போன்றவற்றை கண்டறிய முடிகிறதா, அந்த குழந்தையினால் மனம், சுவை இதெல்லாம் அறிஞ்சிக்க முடியுதா அப்படிங்கிறத முதல் கேள்வி. இதற்கும் நீங்கள் ஆம் இல்லை அப்படிங்கிற ஆப்ஷனை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். இந்த ரெண்டு கேள்வி நீங்கள் செலக்ட் பண்ணி ஆன்சர் பண்ணால் தான் வந்து அடுத்த செக்ஷனுக்கு போக முடியும்.
இப்போ ரெண்டு கேள்விக்கும் பதில் சொன்னதுக்கு பிறகு அடுத்து அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்ததான் மூன்றாவது மொழி எழுத்தறிவு மற்றும் தொடர்பு கொள்ளுதல். இதுதான் மூன்றாவது திறன். இதில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக மூணு கேள்வி தான் இருக்குது. எளிய அறிவுரைகளை பின்பற்றுகிறதா குழந்தை அப்படிங்கிறத முதல் கேள்வி. அதற்கடுத்து உணர்வுகள் மற்றும் கருத்துக்களை வெளிப்படுத்த சைகைகள், வார்த்தைகள், சொற்றொடர்கள் அல்லது எளிய வாக்கியங்களை பயன்படுத்துகிறதா. இப்போ குழந்தை வந்து உங்ககிட்ட பேசுகிறதுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது ரெண்டாவது கேள்வி. மூன்றாவது கதை புத்தகங்கள் மற்றும் பாட புத்தகங்களை பார்த்து மகிழ்கிறதா. இப்போ ஒரு புத்தகம் கொடுக்குறோம், அதை பார்த்தோன்னே அந்த குழந்தையினுடைய ரியாக்ஷன் எப்படி இருக்கிறது தான் இந்த மூன்றாவது கேள்வி. எல்லாமே ரொம்ப எளிமையானது தான். நீங்கள் ஆம் இல்லை அப்படிங்கிறத செலக்ட் பண்ணால் போதுமானது. இந்த மூணு கேள்விக்கு நீங்கள் ஆன்சர் பண்ணதுக்கு பிறகு அடுத்து அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்கள். அதுக்கடுத்து நான்காவதாக பார்த்தீங்க அப்படின்னா சுய சிந்தனை, சமூக மற்றும் மன எழுச்சி வளர்ச்சி. இந்த நான்காவது திறனில் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தமாக அஞ்சு கேள்வி இருக்குது. குழந்தைகளுடன் விள முழு குழுவாக விளையாடுவதில் மகிழ்ச்சி அடைகிறதா, மையத்தில் இருக்கக்கூடிய எல்லா குழந்தைகளிடம் அந்த குழந்தை வந்து இன்ட்ராக்ட் பண்ணுதா அப்படிங்கிறத இந்த கேள்வி. அதுக்கடுத்து தெரிந்த நபருடன் சரளமாக கலந்துரையாடுகிறதா. இந்த மாதிரி ஒரு ஐந்து வகையான கேள்விகள் இதில் இருக்குது. இந்த செக்ஷனை நீங்கள் முடித்ததுக்கு பிறகு தான் அடுத்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா படைப்பாற்றல் வளர்ச்சி. இந்த திறனில் ரெண்டே ரெண்டு கேள்வி தான். இந்த ரெண்டு கேள்விக்கும் நீங்கள் ஆன்சர் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்து அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து அப்படிங்கிறத செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா இது வரைக்கும் நம்ம ஃபில் பண்ணிங்களா படிவம், அஞ்சு வகையான படிவம் ஃபில் பண்ணியிருக்கிறோம். அந்த அஞ்சு வகையான படிவத்துக்கும் ரிசல்ட்டு வந்து இங்கே ஷோ ஆகும். இப்போது நீங்கள் சரியாக தான் ஃபில் பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னா சமர்ப்பிக்கவும் கொடுக்கலாம். இல்லை கொஞ்சம் டவுட் இருக்குது, கொஞ்சம் கரெக்ஷன் பண்ணணும் அப்படின்னா முன் செல் கொடுத்து திரும்பவும் அந்த படிவத்தை திரும்பவும் பதிவு பண்ண முடியும். இப்போ நாம் ஃபில் பண்ணதில் உடல் இயக்க வளர்ச்சி சீராக இல்லை, படைப்பாற்றல் வளர்ச்சி சீராக இல்லை. நான் உதாரணமாக செலக்ட் பண்ணதில் மூன்று படிவத்தில் க்ரீன் கலராகவும் ரெண்டு படிவத்தில் ரெட் கலராகவும் இருக்குது. இப்போ நான் சமர்ப்பிக்கவும் கொடுத்தோம் அப்படின்னா ஒரு பாப்அப் மெசேஜ் வருது, நன்றி, திறனறிதல் ஆய்வு பதிவு செய்யப்பட்டது. இப்போ சரின்னு கொடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த நாம் லிதன்யா அப்படிங்கிற குழந்தையினுடைய முதல் திறனறிதல் படிவத்தை வெற்றிகரமாக பதிவு பண்ணி முடிச்சிட்டோம் அப்படின்னு டேஷ்போர்டுக்கு சர்வருக்கு அந்த பதிவுகள் வந்து போயிடும்.
இப்போ சரின்னு கொடுத்ததுக்கு பிறகு இந்த பேஜ் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகிருக்கும். திறனறிதல் ஆய்வு எந்த அன்றைக்கி நாம் பண்ணோம், இப்போ நம்ம பதிவு பண்ணதெல்லாம் வந்து திரும்ப பார்க்க முடியுமா அப்படின்னா இந்த காண்க அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா இது வரைக்கும் பதிவு பண்ண எல்லா கேள்விகள் மற்றும் பதில்கள் வந்து இங்கே டிஸ்பிளே ஆக ஆரம்பிக்கும். இந்த ஐந்து வகையான பகுதிகளுக்கும் வந்து என்னென்ன கேள்விகள் இருந்துச்சு, நாம் என்னென்ன பதில் பதிவு பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிறத இங்கே நாம் பார்க்க முடியும். இது வந்து ஒரு ஹிஸ்ட்ரிக்காக நாம் எடுத்து வச்சுக்க முடியும். இதற்கு அடுத்து நம்ம ரெண்டாவது இதே ஆய்வு செய்யும்போது இதை கவனித்து கூட நீங்கள் பதிவு பண்ண முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு குழந்தைக்கு, மூன்று வயது குழந்தைக்கு திறன் அறிதல் படிவத்தை TNICDS அப்ளிகேஷனில் பதிவு பண்ணி முடிச்சிருக்கோம். நீங்கள் ஏற்கனவே இந்த பணியை வந்து அசஸ்மெண்ட் கார்டு ஃபில் பண்ணுறதுல ஏற்கனவே பண்ணியிருப்பீங்க. அதே டிக்டோவாக வந்து மொபைலில் பண்ண போகிறோம். இப்போ மூணு டு ஆறு வயசில் இதே கேள்விகள், இதே ஐந்து வகையான படிவங்கள் தான் இருக்கும். மூணு டு ஆறு வயது பிரிவில் தான் வந்து நிறைய குழந்தைகள் வந்து மையத்துக்கு வருவாங்க முன்பருவ கல்விக்கு. ஒருவேளை TNICDSல அந்த குழந்தைகள் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் மேலே இருக்கக்கூடிய ப்ளஸ் சிம்பிளை கொடுத்து புதுசாக அந்த குழந்தையை பதிவு பண்ணி முடிச்சுட்டு ஒத்திசைவு கொடுத்ததுக்கு பிறகு அந்த குழந்தை TNICDSல வந்திருப்பாங்க. அதற்கு பிறகு இந்த படிவத்தை ஃபில் பண்ண ஆரம்பிக்கலாம். சரிங்களா? இப்போ சொல்லப்பட்ட தகவல் உங்களுக்கு ஏதாவது புரியல அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கேள்விகளை அனுப்புங்க, உங்களுக்கு உரிய பதில் சொல்கிறோம். சரிங்களா? Thank you.